தமிழ் சினிமாவில் பிரபல நகைச்சுவை நடிகரான கிங்காங் தனது மகள் திருமணத்தை சமீபத்தில் சென்னையில் நடத்தினார். இந்த திருமண விழாவில் திரையுலக பிரபலங்கள் பலரும் கலந்து கொண்டனர். இந்த நிலையில் நடிகர் மீசை ராஜேந்திரன் இந்த திருமணம் குறித்து மனம் உருகி பேசியது காலம் கடந்தும் கேப்டன் விஜயகாந்தின் வள்ளல் குணத்தையும் கிங்காங் மீதான அன்பையும் வெளிப்படுத்தியுள்ளது. திருமண விழாவில் பேசிய மீசை ராஜேந்திரன், என்னுடைய தலைவர் கேப்டன் விஜயகாந்த் உயிரோடு இருந்திருந்தால் நடிகர் கிங்காங்கின் மகள் திருமணத்தை இன்னும் பிரம்மாண்டமாக நடத்தியிருப்பார். அவர் தலைமையில்தான் இந்த கல்யாணம் நடந்திருக்கும் என்று நெகிழ்ச்சியுடன் குறிப்பிட்டார். இதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக மன்சூர் அலிகான் திருமணத்திற்கு விஜயகாந்த் சென்றிருந்த போது அங்கு நடந்த சம்பவத்தையும் மீசை ராஜேந்திரன் நினைவு கூர்ந்தார். மன்சூர் அலிகான் வீட்டு திருமணத்திற்கு கிங்காங் வந்திருந்தார். அவருக்கு அமர இடம் இல்லாததால் விஜயகாந்த் அவரை தன் மடியில் உட்கார சொல்லியிருக்கிறார். அதற்கு கிங்காங் கூச்சப்பட்டதால் பிறகு தன்னுடைய அருகிலேயே அமர சொல்லி இடம் கொடுத்திருக்கிறார் என்றார். விஜயகாந்திற்கு கிங்காங்கின் நகைச்சுவை உணர்வு மிகவும் பிடிக்கும் என்றும், அதிலும் குறிப்பாக கந்தசாமி படத்தில் கிங்காங் கைலி அணிந்து இறங்கி வரும் காட்சிகளை அத்தனை முறை பார்த்து ரசித்திருக்கிறார் என்றும் மீசை ராஜேந்திரன் கூறினார். இந்த காமெடிகள் விஜயகாந்தின் ஃபேவரட் காமெடி என்றும், இதனால்தான் கேப்டன் உயிரோடு இருந்திருந்தால் இந்த கல்யாணம் வேறு மாதிரியாக நடந்திருக்கும், அவர்தான் முன்னின்று நடத்தி வைத்திருப்பார் என்று மீசை ராஜேந்திரன் உருக்கமாக பேசினார். இது விஜயகாந்தின் பிறர் மீதான அன்பையும் சக கலைஞர்களுக்கு அவர் கொடுத்த மரியாதையையும் பறைசாற்றுகிறது.